வணக்கம். கடவுளுக்கு வந்து வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய் ஏன் படைக்கிறாங்க தெரியுங்களா? அதாவது இதில் மருத்துவமும் இருக்குது, ஆன்மீகம் ஆன்மீகமும் இருக்குது. வாழைப்பழம் வந்து அது தோலை உரித்து சாப்பிட்டுட்டு அந்த தோலை போட்டால் வாழை மரம் முளைக்காது. அதே போல் தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வாங்கி தேங்காய் வந்து நம்ம உடச்சி அந்த தேங்காய் சாப்பிட்டு அந்த கொட்டையை போட்டால் தென்னை மரம் வராது. காரணம் என்னென்னா, இந்த இரண்டு வாழைப்பழமும் தேங்காயும் எல்லா விதைகளும் போட்டு பார்த்தீங்கன்னா மண்ணில் விதை போட்டால் செடியாக வளர்ந்து எதை போடுறோமோ அது முளைக்கும். மனிதன் எச்சில் படாத ஒரு பிரசாதம் என்றால் தேங்காயும் அந்த வாழைப்பழம் தான். இது வந்து இது ஒரு புறம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இறைவனோட மனசு வெள்ளை அப்படின்ற காட்டுறதுக்கு தேங்காய் உடைச்சா உள்ள வெள்ளையா இருப்பான். வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் தினம் அந்த காலத்துலலாம் கல்யாணத்தில் நாங்கள்லாம் பார்த்துருக்கோம், எங்கள் வயசாலெல்லாம் பார்த்துருப்போம். ரொம்ப வேணாம், ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனால் கூட சரி, கல்யாணத்தில் வாழைப்பழம் வைப்பாங்க. வாழைப்பழம் சாப்பிட்டா வயிற்றுல இருக்கக்கூடிய நுண்கிருமிகளை சாப்பிட்ரும், ரத்த ஓட்டத்தை சீராக வச்சுக்கும் வாழைப்பழம். தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் ஒரு எழுபது எண்பது வயசு வரைக்கும் அந்த உடம்புல சக்தி இருக்குதுன்னா அது அம்மா கொடுக்கும் தாய்ப்பால். அந்த தாய்ப்பாலுக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. அந்த தாய்க்கு இணையான ஒரு பொருள் எதுன்னா அது நம்ம தாய்க்கு இணையான ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய பொருள் எதுன்னா தேங்காய். அதனால தான் இறைவனுக்கு இதை சாதாரணமாக அந்த காலத்தில் யாராவது சொன்னால் கேட்க மாட்டாங்க, இப்பப்பா வேற வேற இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது அதனால ஆன்மீகத்துக்கு கடவுள் மேலே கடவுளுக்கு வழிபட்டு அது பிரசாதமாக கொடுத்தா, இப்போ திருநூறு வந்து அது மண் சாமி, இப்போ சாமி பாதத்தில் வச்சு கொடுத்தா அது பிரசாதம். அந்த பிரசாதத்திற்கு பிரசாதமாக சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாக இருப்பாங்க அப்படின்றத வரையும் நம்ம தமிழ்நாட்டு வழிபாட்டு முறையை அதை கொண்டு வந்தாங்க. அதே போல் இந்த வெத்தலை பாக்கு பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு அளவோடோ சரியான அளவோடோ நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு கேன்சர் வராது, கேன்சர் என்ற நோய் வராது. அதே சமயம் வெத்தலை பாக்கில் சுண்ணாம்பு தடவி சா அதை போடுவாங்க. அது போடும் பொழுது உடம்புல வந்து நம்ம ஒரு நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னா மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி அது மாதிரி வரும். அந்த வலியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் அந்த சுண்ணாம்பு. இது மாதிரி மருத்துவ குணம் ஆன்மீகம் கலந்தது தான் நம்முடைய தன் தமிழ்.